அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீட்டு மேசை மாநாட்டில் இங்க வந்து இப்போ வந்து பூக்கட்சி வந்து மலரப்போகுது அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காக முஸ்திரி வந்திருக்காங்க. அப்படிலாம் இல்லை, இங்க வரத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பேசுறதுக்காக எதிர்த்தரப்பினர் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ எஸ்ஐஆர் போய்கிட்டு இருக்கு.
ம்.
வட மாநிலத்தோர் வந்து இங்க வந்து ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிற ஒரு டாக் வந்திருக்கு.
ம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். என்ன தப்புன்னு நான் கேக்குறேன் சார். என்ன தப்பு? வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு தானே சொல்றீங்க. அப்புறம் என்ன? ஏன் வந்து ஓட்டு போட்டா என்ன? நான் அரசியலமைப்பு படிதான் சார் நான் எப்பவுமே பேசுவேன். நான் அவுட் ஆஃப் டாபிக்லாம் போகவே மாட்டேன். எல்லாரும் வந்து இங்க ஓட்டு போடட்டுமே, ஏன் ஓட்டுரிமை கொடுக்க மாட்டீங்களா
இல்லை,
ஓட்டு உரிமை கொடுக்கலாங்க, ஓட்டை திருடலாம் கூடாதுன்றோம் நாங்க.
கரெக்டா தானே கேட்கிறாரு.
புரியுதுங்களா?
ஓட்டு உரிமை கொடுக்கறது வேற, திருடுறது வேற இல்லையா?
சார்? சும்மா இருங்க சார். என்னோட நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் குறுக்க பேசுனீங்கன்னா நான் எப்படி சார் பேச முடியும்?
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
எப்படி சார்?
அதெல்லாம் எனக்கு ஓட்டு திருடுறீங்க. 65 லட்சம் பேர் பீகார்ல நீக்கினீங்கல்ல, செத்தவங்க நீக்கினீங்கல்ல, அவங்கள திருப்பி உயிரோட எப்படி வந்தாங்க?
சார் தமிழ்நாட்டுல தமிழை பத்தி தமிழ்நாட்டை பத்தி பேசாம எதுக்காக நீங்க பீகாரை பத்தி பேசுறீங்க
எஸ்ஐஆர்ன்றது இந்தியா ஃபுல்லா தாங்க நடக்குது.
ஆமா, இந்தியா முழுக்க மொத்தத்தையும் தான் பேசணும் நம்ம.
13 எத்தனை ஸ்டேட்ல நடத்துறீங்க, எத்தனை ஸ்டேட்டை ஏமாத்துறீங்க நீங்க?
சார்? நீங்க ரெண்டு பேரும் ஏதோ கூட்டணி வச்சுட்டு பேசுற மாதிரி இருக்கு சார்.
நான் வந்து புது தரப்பா தான் பேசுறேன். நீங்க வந்து உங்க கருத்தை முன்வைங்க.
பாயிண்ட் இல்லைங்க அவங்களுக்கு.
சார் என்கிட்ட சரி, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இங்க நடந்தது இல்ல, யாராவது போனாங்களா? ஆளுங்கட்சி தரப்புல இருந்து யாராவது போனாங்களா? அவங்க எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த போராட்டம் நடத்துனாங்க தெரியுமா? நான் போய் நின்னு ஆறுதல் கொடுத்ததுனாலதான் அவங்களுக்கு ஒரு தனி தெம்பே கிடைச்சது. முஸ்தூரி மட்டும் போகலைன்னா அவங்க போராட்டம் இன்னைக்கு ஃபெயிலியர் ஆயிக்கும். நான் போனதுனாலதான் சக்சஸ்ஃபுல்லா போச்சு.
ஆமா, பயங்கரமா போராடுங்க.
நீங்க போயிருக்கலாம்ல
ஆமா ஆமாங்க, ஆமா ஆமா. டெல்லியில விவசாயிகள் எல்லாம் போராடினாங்க, பல ஆயிரம் பேர் போராடினாங்க.
ம்.
அதுல 700 விவசாயிகள் போராட்ட களத்திலே செத்து போனாங்க. அதுல ஒரு அமைச்சரோட பையன் வந்து கார் எடுத்துட்டு வந்து போராட்டத்துக்குள்ளேயே இடிச்சு பல விவசாயிகளை கொன்னாங்க. அப்போ வரைக்கும் எந்த ஒரு தலைவர்களோ யாருமே வந்து பார்க்கல அவங்க சைட்ல இருந்து.
ஆமா ஆமா.
அது மட்டுமா பண்ணாங்க?
சார்?
அவங்களுக்கு விவசாயிகள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுறேன்னாங்க. இவங்க நீங்க வாய் விடாது விடுங்க, போய் சொல்லுவீங்க, நீங்க நம்ப மாட்டோம், எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுங்கன்னு சொன்னோம்.
ஆ ஆ
எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுத்தாங்கல்ல, எழுதி கொடுத்ததை நிறைவேற்றினாங்களான்னு கேளுங்க.
கரெக்ட், சரியான கேள்வி.
இந்த கவர்மெண்ட் சொன்னதை நிறைவேற்றுறாங்களங்க.
சார் சார் நான் வந்து எப்பவோ முடிஞ்சு போன விஷயத்த பேசுறதுக்குலாம் நான் இங்க வரல சார்.
ம்.
தமிழ்நாட்டுல இப்ப நடந்துட்டு இருக்க விஷயத்த பத்தி தான் பேச வரேன். சரி, இப்ப நீங்க அவர் சொன்னாரு, அது என்கிட்ட பாயிண்ட் இல்ல. இப்ப பாருங்க, எஸ்ஐஆருக்கு வருவோம் நம்ம. இப்ப எஸ்ஐஆர் நடத்துறாங்க. இப்ப என்ன சார் இங்க மட்டுமா நடத்துறாங்க? ஏதோ சதின்றீங்க, வாக்கு திருட்டுன்றீங்க, இங்க பூக்கட்சியை மலர வைக்கிறதுக்காக பண்றோன்றீங்க. அப்பெல்லாம் கிடையாது சார். 13 ஸ்டேட்ல எஸ்ஐஆர் நடக்குது சார். 13 ஸ்டேட்
அசாம்ல ஏன் நடக்கலன்னு கேளுங்க சார். அசாம்ல ஏன் நடக்கல,
ஏன் நடக்கல?
சார். 1 பெருசா 13 பெருசா சார்?
அசாம் ஏன் நடத்தலன்னு கேளுங்க சார். அதுக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்க சார்.
சார் நீங்க அமைதியா இருங்க சார், நான் நிறைய ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கேன் சார்.
அசாம்ல ஏங்க நடத்தல?
நீங்க சொல்லுங்க சார், 1 பெருசா 13 பெருசா சார்?
13 தான் பெருசு.
ஆ
இருந்தாலும் அவர் கேட்கிற கேள்வி வந்து சரியான கேள்வியா இருக்கு. ஏன் அசாம்ல நடத்தல?
அங்க மட்டும் எஸ்எஸ்ஆர், ஏன் எஸ்எஸ்ஆர்னு கேளுங்க.
அதுக்கு
இங்கெல்லாம் எஸ்ஐஆர், அங்க மட்டும் எஸ்எஸ்ஆர் ஏன் சொல்லுங்க?
இவங்களுக்கு பாருங்க, இவங்க வந்து சாதி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அது நடத்தினா என்ன பண்ணுவாங்க? வீடு வீடா வந்து தானே செக் பண்ணுவாங்க. அப்ப அது மட்டும் இவங்களுக்கு ஓகே, அப்ப இது மட்டும் உங்களுக்கு வலிக்குதா?
பாத்தீங்களாங்க அவங்க வன்மத்தை எங்க வந்து கக்குறாங்கன்னு பாத்தீங்களா? நாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்டதுக்கு இங்க வந்து இப்படி மடை மாத்தி இங்க வந்து கக்குறாங்க அவங்க வன்மத்தை.
என்ன என்ன மேடம் இது? இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா? இது வேற அது வேற, எதை எதோட இணைக்கிறீங்க?
கண்டென்ட் இல்லைன்னா நினைச்சுக்கலாம் சார்.
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
சார் அஸ்ஸாம்ல பார்த்தோம்னா என்எல்சி இருக்கு சார், அதனால அங்க தேவையில்லை.
அங்க அங்க குடியுரிமைக்காக என்எல்சி இருக்குங்க. அப்ப இங்க குடியுரிமை கேக்குறீங்களா? நாங்க போலி வாக்காளருக்கு நீக்க போறீங்களா?
இங்க பாருங்க, எஸ்ஐஆர்னா வந்து டம்மி வாக்காளரை நீக்கணும், குடியுரிமை செக் பண்ணணும், இதெல்லாம் இருக்குல்ல.
குடியுரிமை செக் பண்ணுன்னு எஸ்ஐஆர்ல இருக்காங்க. எஸ்ஐஆர்ல குடியுரிமை செக் பண்ணணுமா?
அந்த மாதிரி இருக்கா தானே?
என்னோட போலி வாக்கை நீக்கணுமா இல்ல குடியுரிமையை நிரூபிக்கணுமா உங்களுக்கு சொல்லுங்க.
போலி வாக்கை தான் சார் நீக்கணும்.
போலி வாக்கை தானே நீக்கணும். அப்ப ஏன் என் குடியுரிமை கேக்குறீங்க?
சார் இருந்தாலும் இந்தியாவிலதான் பிறந்தீங்களா? நீங்க ஒரு ஓட்டு போடுறீங்கன்னா இந்தியாவில பிறந்திருக்கீங்களா செக் பண்ணணும் சார்.
அதுக்கு எதுக்குங்க எஸ்ஐஆர்ல கேக்குறீங்க?
ஏங்க
எங்களை ஆதார் கார்டுலாம் ஏங்க கேக்குறீங்க? ஜாதி சான்றிதழ் ஏங்க கேக்குறீங்க?
இவ்வளவு நாள் இங்க தானே ஓட்டு போட்டிருக்காங்க, இவ்வளவு நாள் இல்ல சந்தேகம், இப்ப என்னன்னு கேக்குறாங்க.
உங்களுக்கு தேவைன்னா நீங்க தாங்க வந்து நிரூபிக்கணும். நான் இந்த குடியுரிமையா இங்க நாட்டுல தான் பிறந்த நாட்டு நீங்க வந்து என்ன நிரூபிக்கணுமா? நான் உங்களுக்கு இது சொல்லணுமாங்க?
பேசுங்க, அவர் இவ்வளவு பாயிண்ட் பேசுறாரு, ஏதாவது பேசுங்க.
உங்க அவங்க அசாம்ல அவங்க ஆட்சி நடக்குது, அங்க எஸ்எஸ்ஆர். மத்த ஆட்சியில கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால்லாம் எதிராட்சி நடக்குது, அங்கெல்லாம் எஸ்ஐஆர்.
நான் வேணா இதுக்கு ஒரு தீர்வு சொல்லட்டுமா?
என்னது
ஒரு தீர்வு சொல்றேன். இப்ப 2026ல நீங்க பூக்கட்சி உட்கார வைங்க, இங்க எஸ்ஐஆரே கிடையாது, ஏன் தேர்தலே கிடையாது, தேர்தலே கேன்சல் பண்ணிடலாம்.
பாத்தீங்களா? பாத்தீங்களா?
தெரியுது, பச்சையா தெரியுது, அசிங்கமா இருக்கு இந்த மாதிரி பேசுறது. நாங்க வர்றதுக்கு தான் எஸ்ஐஆர் இல்ல அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்றீங்க. இப்ப எங்களை கொண்டு வந்து உட்கார வைங்க, என்ன எனக்கு புரியலையே எனக்கு.
ஏன் சார் அவங்க வானதி வந்து எங்க கூட்டணி கட்சி வந்துட்டா நாங்க மெட்ரோ கொண்டு வருவோம்னு சொன்னா அமைதியா இருக்கீங்க, நான் சொன்னா மட்டும் அடிக்கிறீங்க.
ஏங்க என்னமா பேசுற நீ? ஏதாவது தெளிவா பேசுறியா? வேற ஏதாவது பேசு, தெளிவா பேச.
அது மட்டும் இல்லைங்க, இப்போ பீகார் எலெக்ஷன்ல ஓட்டு போட்டவங்க எங்க பீகார் எஸ்ஐஆர்ல என் பேர் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து தமிழ்நாட்டுல காமிச்சாருன்னா தமிழ்நாட்டுலயே அவர் ஓட்டு உரிமை கொடுத்துருவாங்க, தமிழ்நாட்டிலயும் ஓட்டு போடலாமா?
ஆமாங்க, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தானங்க இது.
5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானங்க ஓட்டு போடணும். 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுவாங்களா? வந்து வந்து ஊர் ஊரா போய் போட்டுட்டு இருக்காங்க எஸ்ஐஆர் மாத்தி மாத்தி, ஊர் ஊரா மாத்தி மாத்தி. ஒரே ஆளு 3 வருஷத்துல 4 ஓட்டு போடுறாப்புல.
நாங்க அது மட்டுமா சொல்லுவோம், பீகார்ல வந்து தமிழ்நாட்டுல வந்து பீகார் மக்களை வந்து அடிக்கிறாங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பீகார் மக்களுக்கு இங்க ஓட்டுரிமை இருக்குன்னு சொல்லுவோம்.
அங்க அடிக்கிறாங்கன்னு சொல்லி இங்க தமிழர்கள்லாம் வந்து இது பண்ணி பேசுறது. இங்க அங்கேருந்து இங்க வந்தாங்க எனக்கு தமிழ் இப்ப ரொம்ப சின்ன வயசுலேயே தான் கத்துருந்துருக்கலாம், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு பேசுறது. என்ன இது? வேற ஏதாவது பேசுங்க, வேற ஏதாவது பேசுங்க.
அது மட்டும் இல்லைங்க, இங்க ஆளுங்கட்சி எதனா பிரச்சனை பண்ணாங்கன்னா என்னங்க பண்றாங்க? எதிர்கட்சியில இருக்கவங்க எல்லாம் இடி அமுச்சு விட்டுறாங்க.
ஏங்க மடியில வந்து கனம், மடியில வந்து பயம் இல்லைன்னா வழியில கனம் இருக்காதுங்க.
எங்க டைலாக்கே தப்புங்க, பழமொழியே தப்பு, அதையே ஃபர்ஸ்ட் படிக்க தெரியல.
சரிங்க
வந்ததுலேருந்து நிறைய லூஸ்டா விட்டுட்டு இருக்க. ஏதாவது தெளிவா பேசு, சம்மந்தம் சம்மந்தம் பேசாத.
இருங்க, இவங்க எந்த தப்பும் பண்ணலாம், இவங்க எதுக்குங்க பயப்படணும் சொல்லுங்க? இவங்க எதுக்கு பயப்படணும்?
நாங்க எங்கங்க பயந்தோம்? நீங்க பல இது பித்தலாட்டத்தை உள்ள இது பண்றீங்க.
இல்ல இதுக்கும் நான் ஒரு வழி சொல்றேன்.
சொல்லுங்க.
நீங்க எல்லாம் வந்து எங்க கட்சியில எல்லாம் சேர்ந்துருங்க, வாஷிங் மிஷின் மாதிரி கிளீன் பண்ணிடுறோன்றேன்.
இது அஜித் பவார் மாதிரி.
சரிங்க, நான் கடைசியா நான் ரொம்ப வளவல கொலவலலாம் நான் பேசுற டைப்பே கிடையாதுங்க. நான் நீட்டா பேசி முடிச்சிடுறேங்க.
ஆ சரி சரி.
கடைசியா 3 பாயிண்ட்டுங்க.
ஆ
இங்க வந்து அடுத்த 2026ல திமுக கண்டிப்பா மண்ணை கவ்வும். அதுக்கு 3 முக்கிய காரணத்தை நான் சொல்லிடுறேங்க.
முக்கிய காரணமா
சொல்லிடவா?
சொல்லுங்க சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம்.
சொல்லவா? சொல்லிடவா? தி மு கா.
ஆ ஆ
ஏங்க நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இதுக்கு ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான 3 பாயிண்ட் சொல்றேன், எதனால ஜெயிக்கிறாங்கன்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ.
இடி, இசி, சிபிஐ.
ஏங்க அது எப்படிங்க நீங்க சொல்லலாம்? பரமாத்மாவோட பிள்ளை எப்படிங்க நீங்க இப்படி சொல்லலாம்?
பாத்தீங்களா இப்படி வந்துடுறாங்க. இல்லைன்னா நான் இப்ப வானத்துல இருந்து வந்தவன்.
இருக்குமா இருக்குப்பா. உங்களை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சதுக்கு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இந்த அம்மா பேசுது. நீ பேசுறது அந்த அம்மாக்கு புரியவும் மாட்டேங்குது. சம்மந்தமே இல்லாமல் திமுக தான் தோக்கத்துக்கான காரணம் எனக்கு புரியல. எனக்கு நம்ம வேற ஷோல நாளைக்கு வர அடுத்த ஷோக்கு வரும்போது நல்லா தெளிவாக ப்ரிப்பேர் ஆகி பக்காவாக வாங்க, புரியுதா?
கூப்பிடுவீங்களா?
அதை நான் யோசிக்கிறேன். நன்றி.